ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நாளைக்கு பிரதோஷம்ப்பா. உங்களுக்கு நாளான்னைக்கு மகா சிவராத்திரி, சந்தோஷமான நாள். நாளைக்கு அதை விட சந்தோஷமான நாள். நாளைக்கு தயவு பண்ணி மிஸ் பண்ணாதீங்க. Because of நாளன்னைக்கு மகா சிவராத்திரிங்கிறதுனால சிவபெருமான் மேபி ரொம்ப ஹாப்பியாக இருப்பார், ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். ஸோ அதனால் நாளைக்கு நீங்கள் எது கேட்டாலும் அது கிடைக்கும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த உடம்பு உபாதைகளுக்கு மெயினாக இதை வந்துட்டு ரொம்ப பிரசித்தமான நாள் இது. ஏன்னா அவர்கள் தேவர்களுக்கு வந்துட்டு முழுக்க முழுக்க நிறைய உடம்பு பிரச்சனைகள், தொழுநோய் அளவுக்கு நிறைய வந்துருத்து, அதை எப்படி மாற்றுறது அப்படிங்கிறதுக்காக அவர் தான் எல்லாத்தையும் மாற்றி கொடுத்தார். ஸோ தேவர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருந்திருக்கா. அதுக்கப்புறம் சடனாக அவளுக்கு ஞாபகம் வந்திருக்கு, ஐயோ நமக்கு இத்தனை நல்லது பண்ணுன நம்ம இவருக்கு ஒரு நன்றி கூட சொல்லலையே, நம்ம இப்போ சந்தோஷமாக இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் தேவர்கள் எல்லாம் ஒன்றா கூடி கைலாயத்தில் போய் சிவபெருமானை பார்த்து எல்லாருமா சொல்லியிருக்கா, நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஒரு பூஜை பண்ணணும், ஒரு வழிபாடு பண்ணணும், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு, நீங்கள் வந்துட்டு விஷத்தாக இருந்து எங்களுக்கு நல்லது பண்ணி கொடுத்துருக்கேள், ஸோ நாங்கள் உங்களுக்கு ஒரு வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னா நீங்கள் இந்த நாளையில் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிருக்கார். அதுதான் பிரதோஷ தினமாக கொண்டாடப்படுகின்றது. ஸோ அதனால எல்லாமே கேட்டால் கிடைக்கும். அதை விட நமக்கு வந்துட்டு இந்த உடம்பு உபாதைகள், இந்த மனசு இந்த மாதிரி உடம்பால் மனசு ரொம்ப வருத்தமாக போயிடுது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்தால் கண்டிப்பான முறையில் அது மாறும். ஆரோக்கிய குறைபாடு மட்டும் மெயினாக இதில் சரியாக போயிடும். ஸோ அதனால தயவு பண்ணி உடம்பு உபாதைகள் இருக்கிறவா, மனசு கஷ்டப்படுறவா, எந்த பிரச்சனையானாலும் ஒரு மூணு பிரதோஷம் மட்டும் நீங்கள் போங்களேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் ஒன்று கிடைக்கும். அது வந்துட்டு நான் எழுதி வேணாலும் தரேன். ஏன்னா நான் நிறைய பிரதோஷத்து கோவிலுக்கெல்லாம் போயிருக்கேன். போனவா எல்லாருமே சொல்லியிருக்கா, மம்மி பிரதோஷத்துக்கு போயிட்டு வந்தேன், நான் கொஞ்சம் நன்னா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கா. ஸோ அதனால தயவு பண்ணி, அதுவும் நாளைக்கு இந்த பிரதோஷம் வந்துட்டு இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் மிகவும் சிறப்பான பிரதோஷம். ஸோ அதனால நீங்கள் அடுத்த நாள் மகா சிவராத்திரி அப்படிங்கிறதுனால ஸோ எல்லாரும் எல்லாத்துக்குமே நீங்கள் தயார் தயாராகிக்கோங்க. ஸோ போயிட்டு உங்களால் என்ன ஸ்லோகம், ஓம் நமச்சிவாய, அந்த பஞ்சாட்சர மந்திரம் அது ஒன்றே போகிறோம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, அதை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அதை சொல்லுங்கோ. அதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு எந்த சிவன் இது தெரியுமோ, நாமா என்ன தெரியுமோ, சம்பு மகாதேவா, சர்வேஸ்வரா, அர்த்தநாரீஸ்வரா, அருணாச்சலேஸ்வரா, ருத்ராட்சேஸ்வராயா, ருத்ரேஸ்வராயா, எத்தனையோ இருக்குது அவருடைய நாமாக்கள். சொக்கநாதா, சுந்தரேஸ்வரர், சொல்கிறதுக்கு வார்த்தைகளே கிடையாது. என்ன நாமா வச்சு நீங்கள் சொன்னாலும் அவர் ஓடி ஓடி வந்துடுவார். உங்களை காப்பாற்றுறதுக்காகத்தான் அவர் உக்காந்துக்கிட்டு இருக்கார். ஸோ நாளைக்கு தயவு பண்ணி இந்த பிரதோஷ வழிபாடை மறக்கவே வேண்டாம். போன வாட்டி பிரதோஷத்துக்கு நான் ஒரு ஸ்லோகம் சொல்லியிருந்தேன், இந்த வாட்டி வேற ஒரு ஸ்லோகம் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. இது ரொம்ப ஈஸியானது, மேபி இது எல்லாருக்குமே அநேகமாக தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ஸ்லோகத்தை நீங்கள் நாளைக்கு கோவிலில் போய் சொன்னாலும், இந்த கோவில் எல்லாருமே மொபைலோட தான் போகிறோம் பார்த்தீங்களா. ஸோ இந்த இந்த மொபைலே கோவிலுக்கு கொண்டு போங்க. கொண்டு போயிட்டு கோவிலில் உட்காந்துட்டே நீங்கள் இந்த மாதிரி சொல்லுங்க. அழகாக இது வேறு அலங்காரம் பண்ணி வச்சுருப்பா நம்மளுடைய சிவபெருமானை. ஸோ அதை பார்த்து அவரை பார்த்து நீங்கள் அழகாக சொல்லுங்க இதை.
கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். சரியா? அன்னார் மலையின் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, ஜடேடை கங்கை தரித்தாய் போற்றி, தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக குன்றே போற்றி, ஆவாய் எந்தனுக்கு அருளாய் போற்றி, தோழா போற்றி, துணைவா போற்றி, நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி, தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி, தென்திண்ணை மஞ்சுளில் ஆடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுதமும் ஆனாய் போற்றி, அஞ்சேல் என்றிங்கு அருளாய் போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி. ஸோ இதை நீங்கள் உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை நீங்கள் சொல்லுங்க. கண்டிப்பான முறையில் நல்லது மட்டுமே நடக்கும். இனி ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு நியூஸ் ஒன்று இப்போ நான் கேள்விப்பட்டேன். இந்த அடுத்த வீடியோவில் அந்த பதிவை நான் கண்டிப்பாக சொல்கிறேன். தயவு பண்ணி இதையும் ஷேர் பண்ணுங்க, அந்த பதிவையும் தயவு பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணுங்க, லைக் ஒன்று போடுங்க, சந்தோஷமாக இருங்க. ஓம் நமச்சிவாய.